நம்மளது நாலு ரோடு இருக்கு இல்லைங்களா? ஆ ஆ சாரதா காலேஜ் போகிற வழியில் பாருங்க, ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்னு இருக்கும். நாலு ரோட்ல இருந்து சாரதா காலேஜ் போகிற வழியில. ஆ ஆமாம், அதாவது நாலு ரோட்ல இருந்து நீங்கள் சாரதா காலேஜ் போகிறதுக்கு வரீங்களா பாருங்க, Nirmal Skywin mall, Vijay hospital, A M food court அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்லேயே இருப்பாங்க. ஆ ஆ அதிகபட்சம் ஆமாம், இன்னும் ஒரு ஆமாம் ஒரு ரெண்டு மணி வரல இருப்பாங்க. ஆ ஓகேங்க, ஓகே. பார்சலா மூணுங்களா?
எவ்வளோ ஒன்று?
நாற்பது ரூபாங்க. சாப்பிட்றீங்களா? ஆ ஓகேங்க. வணக்கம், என்னோட பேர் ராம். நான் இந்த சீம்பால் தொழில் ஏழு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இந்த தொழிலை பற்றி யார்ட்டையாவது சீம்பால் விற்கிறேன் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் ஆச்சரியத்தோடு கேட்கறது சீம்பாலா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சந்தேகம் தான் ஆரம்பிக்கும். இது எப்படி உங்களுக்கு மட்டும் பால் டெய்லியும் கிடைக்குது, மாடு உங்கள் மாடு மட்டும் எப்படி டெய்லியும் கண்ணு போடுமா, எப்படி உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க. அது வந்து எனக்கு ஈஸியெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. நான் மாட்டு சந்தையில், மாட்டு பண்ணையில், மாட்டு வியாபாரிங்கிட்ட சொல்லி வச்சு தான் நான் கலெக்ட் பண்ணுறேன். நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட சேலம் சிட்டி லிமிட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு எட்டு டு பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்த அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு தான். நம்ம பால் கலெக்ட் பண்ணுற இடம் எல்லாமே அவுட்ரு தான். வேலூர், நாமக்கல், வாழப்பாடி, ஆட்டியம்பட்டி, திருச்செங்கோடு இந்த மாதிரி ஏரியாவில் சொல்லி வச்சு தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். பியூர் ஒரிஜினல் தான், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் வந்து கீழே வந்து இது வந்து உருட்டு, இது வந்து பொய் அப்படின்லாம் நிறைய பேர் போடுறாங்க. அது வந்து கண்டிப்பாக நீங்கள் அப்படிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் ஈஸியாக சொல்லிடுறீங்க, ஆனால் வந்து சாப்பிட்டு பாருங்க. ஆ ஓகே. என்னங்க புரியல? ஆ பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே கடை போட மாட்டேங்க. வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் பால் கிடைக்கிறத பொறுத்து நம்ம கொண்டு வந்து எவ்வளோ கொண்டு வந்து நைட் வரைக்கும் விற்றாலும் ஓடும். ஏன்னா நம்ம பொருள் ஒரிஜினலு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நூறு நூற்றம்பது அந்த மாதிரி பால் இருக்கிறத பொறுத்து பிரித்து தான் எடுத்துகிட்டு வருவோம். அப்படி எடுத்துகிட்டு வந்துமே நம்மளால கடை கண்டினியூவாக போட முடியாது. அதிகபட்சம் நாலு நாள் பெரிய விஷயம்.